அனைவருக்கும் வணக்கம். சரியானதை செய்ய இதுவே சரியான நேரம் என்ற மார்ட்டின் லூதர் கிங் அவர்களின் பொன் வரிகளை நினைவு கூர்ந்து இன்றைய ஆசிரியர் மலர் வேலைவாய்ப்பு செய்தியை பற்றி பார்ப்போம். இன்றைய ஆசிரியர் வேலைவாய்ப்பு செய்தியானது, அரசு உதவி பெறும் பள்ளியில் ஏற்பட்டிருக்கக்கூடிய நிரந்தர ஆசிரியர் காலி பணியிடத்திற்கு ஆசிரியர்கள் தேவை என்ற வேலைவாய்ப்பு செய்தியை பற்றி பார்ப்போம். அதற்கு முன்னதாக நீங்கள் ஆசிரியர் மலர் சேனலுக்கு புதியவராக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் அரசாணை, கல்வி, வேலைவாய்ப்பு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு ஆசிரியர் மலர் டாட் காம் என்ற இணையதளத்து மூலமாகவும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போவோம். அரசு உதவி பெறும் பள்ளி ஆசிரியர் வேலைவாய்ப்பு. முதலாவதாக நம்ம பார்க்கக்கூடியது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் காலி பணியிடம். இந்த பணியிடத்திற்கு உரிய பாடமானது ஆங்கில பாடம். ஆங்கில பாடத்திற்கு முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேவை. இந்த பணியிடம் நிரந்தரமானது. இதற்குரிய கல்வி தகுதியானது எம்ஏ இங்கிலீஷ் ப்ளஸ் பிஎட் முடிச்சுக்கணும். இதில் நீங்கள் டெட் பேப்பரில் பாஸ் பண்ண தேவையில்லை. ஏன்னா முதுகலை பட்டதாரி ஆசிரியருக்கு டெட் பேப்பர் தேவையில்லை. அடுத்ததை பாருங்கள், இன சுழற்சி பொது பிரிவினர், அதாவது ஓப்பன் காம்படிஷன் ஓசி. நீங்கள் தமிழகத்தில் உள்ள அனைத்து வகையான கேட்டகரியினர் சார்ந்தவர்கள் ஆண்கள் பெண்கள் அனைவரும் விண்ணப்பிக்கலாம். இந்த பணியிடத்திற்குரிய சம்பளத்தை பாருங்கள், ரூபாய் முப்பத்தாறாயிரத்தி தொள்ளாயிரத்துலேருந்து ரூபாய் ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரத்தி நூறு வரைக்கும் அதிகபட்சமாக வழங்கப்படும். ஏழாவது பே கமிஷன் படி நிலை பதினெட்டுலேருந்து சம்பளம் ஸ்டார்ட் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து இதே பள்ளியில் ஏற்பட்டிருக்கக்கூடிய மற்றும் ஒரு காலி பணியிடம் பாருங்கள், பட்டதாரி ஆசிரியர் காலி பணியிடம். இந்த பணியிடத்திற்குரிய வேகன்சியானது தமிழ் பாடத்திற்கு வேகன்சி ஏற்பட்டிருக்கு. இந்த தமிழ் பாடத்துக்குரிய கல்வி தகுதியானது B A plus B Ed TET paper டூவில் நம்ம பாஸ் பண்ணியிருந்தால் இந்த பணியிடத்திற்கு விண்ணப்பிக்கலாம். அதே மாதிரி ஒரு சிலர் சந்தேகம் ஏற்படும், பிஏ தமிழ் மட்டும் படிச்சிருந்தால் விண்ணப்பிக்கலாமா? ஒரு சிலர் பிலிட்டு தமிழ் படிச்சிருப்பாங்க, அவங்களும் இந்த பணியிடத்திற்கு விண்ணப்பிக்கலாம். பிலிட் தமிழ் முடிச்சிருந்தாலும் ப்ளஸ் பிஎட் படிச்சிருந்தாலும் டெட் பேப்பர் டூவில் பாஸ் பண்ணியிருந்தால் இந்த பணியிடத்துக்கு விண்ணப்பிக்கலாம். அதே மாதிரி இந்த பணியிடத்திற்குரிய இன சுழற்சியானது பிசி பொது பேக்வேர்டு கம்யூனிட்டியில் சேர்ந்தவங்க ஆண்கள் பெண்கள் அனைவரும் இந்த பணியிடத்துக்கு விண்ணப்பிக்கலாம். நம்ம சப்ஸ்கிரைபர் நிறையா பேர் கேட்டிருந்தீங்க, பிசிக்காக தனியாக எது வருமானு, அவர்களுக்குரிய வாய்ப்பு இது. இந்த பணியிடத்துக்குரிய சம்பளமானது முப்பத்தாறாயிரத்தி நானூறுலேருந்து ஒரு லட்சத்தி முப்பத்தி நாலாயிரத்தி இரநூறு வரைக்கும் அதிகபட்சமாக வழங்குவாங்கன்னு சொல்லிட்டாங்க.
இந்த இரண்டு பணியிடங்களுக்கும் எவ்வாறு நாம் விண்ணப்பிப்பது அப்படின்னா, அனைத்து கல்விச் சான்று நகல்களை எடுத்துக்கொண்டு பயோடேட்டா தயார் பண்ணி வலது பக்க முனையில் நம்ம ஃபோட்டோ ஒட்டி செல்ஃப் அட்டஸ்டேஷன் பண்ணி அனைத்து நகல்களையும் இணைச்சு செயலாளர் இந்து நாடார் உறவின் முறை கமிட்டி மேல்நிலைப்பள்ளி, டிஎன் புதுக்குடி, புளியங்குடி ஆறு ரெண்டு ஏழு எட்டு அஞ்சு அஞ்சு, கடையநல்லூர் சரகம், தென்காசி மாவட்டம். இந்த முகவரிக்கு நீங்கள் விண்ணப்ப அனுப்பிடணும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, காலி பணியிடங்களுக்குரிய எழுத்து தேர்வு மற்றும் நேர்முக தேர்வு என்றைக்கு நடக்குதுன்னா ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஜூன் மாதம் ஒன்றாந்தேதி நடக்குது. அது இந்த பள்ளியின் வளாகத்திலே நடக்குது. காலை பத்து மணி முதல் மதியம் பன்னிரெண்டு மணி வரை இந்த நேர்முகத் தேர்வும் எழுத்துத் தேர்வும் நடைபெறுகிறது. நீங்கள் விண்ணப்பித்து உங்களுக்கு யாருக்கெல்லாம் திரும்ப அழைப்புதல் வந்திருக்கோ அந்த அழைப்புதல் நீங்கள் வச்சுக்கிட்டு நேர்முகத் தேர்வில் கலந்து கொள்ளலாம். கலந்து கொண்டு இந்த எழுத்துத் தேர்வை சந்தித்து நீங்கள் அதில் வெற்றி வாய்ப்பு பெறலாம். வேலைவாய்ப்பு சார்பாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் ஏற்பட்டால் நம்ம கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம ஆசிரியர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.